Hello friends, welcome back Spanish channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். நாளை நாள் போகி பண்டிகைங்க. போகி பண்டிகை அன்று மறந்தும் கூட பகலில் இப்படி வந்து செய்யக்கூடாது. அப்புறம் நாளை நாள் எடுத்துக்க வேண்டிய உணவுகளில் இந்த உணவுகள் கட்டாயம் எடுத்துக்க கூடாது. நாளை ஒரு நாள் செய்ய வேண்டிய முக்கிய விஷயங்கள் நிறைய இருக்குது. அதெல்லாம் என்னங்கிறத தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதை எல்லாமே தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. பொங்கலுக்கு முந்தைய தினம் கொண்டாடப்படக்கூடியது தான் நாளை நாள் வரக்கூடிய போகி பண்டிகை. போகி பண்டிகை என்று மறந்தும் இந்த விஷயங்கள் வந்து செய்யக்கூடாது. அதுவும் சாப்பிட்ற விஷயத்தில் இந்த விஷயம் கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணும். இது சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு எச்சரிக்கையான விஷயம். தமிழர்களாகிய நம்மளுடைய திருநாட்களில் ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடப்பட்டு வருவது இந்த பொங்கல் திருவிழா. பொங்கலுக்கு முந்தைய தினம், அதாவது நாளை நாள் பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்கின்ற பழமொழிக்கேற்ப வீட்டை வந்து மாசுபடுத்தக்கூடிய மற்றும் நமக்கு தரித்திரத்தை உண்டாக்கக்கூடிய சில பழைய பொருட்களை தீயிட்டு கொளுத்திவிட்டு புதிய பொருட்களை வாங்கி வைக்க வேண்டிய நாளாக நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் காலங்காலமாக இருந்து வருகிறது. கிராமங்களில் கூட தற்போது வர பலர் போகி பண்டிகை தங்களுடைய பாரம்பரிய வழக்கப்படி கொண்டாடி வராங்க. நகரங்களில் வாழ்ந்து வரக்கூடிய நம்மள பல பேர் இந்நாளுக்கு பெரிதாக முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல. சரி, இந்த போகி பண்டிகை ஏன் கொண்டாடப்படுகிறது என்பது உங்களுக்கு தெரியுமா? இந்த போகி பண்டிகையில் செய்ய வேண்டிய உணவு பழக்க வழக்கங்கள் என்னங்கிறது உங்களுக்கு தெரியுமா? அது எல்லாமே இப்போ நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து தெரிஞ்சுக்குங்க. போகி என்று வீட்டு தெய்வங்களை நம்ம முன்னோர்கள் வழிபடுவதை வழக்கமாக வைத்திருக்கிறாங்க. எனவே ஒவ்வொரு ஆண்டும் போகி பண்டிகை என்று குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபடுவது மிகவும் சிறப்பு. போகி என்று தங்களுடைய குடும்பத்தில் பெண் குழந்தைகள் ஏதேனும் சிறு வயதில் தவறி இருந்தாங்கன்னா அவர்களுக்கு சேலை வைத்து வழிபடுவது மிகவும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்லது. போகி பண்டிகை ஒரு மருத்துவ முறையாகவும் நம்ம முன்னோர்கள் கையாண்டு இருக்கிறாங்க. மார்கழி மாதம் முடிந்து தை மாதம் பிறக்கிறதுக்கு அறுவடைகள் நடந்து அரிசி மூட்டைகளை விவசாயிகள் தங்களுடைய வீட்டில் கொண்டு வந்து சேகரிப்பாங்க. அந்த சமயத்தில் பூச்சி மற்றும் கிருமிகள் அண்டாத அளவுக்கு தானியங்களை பாதுகாக்கக்கூடிய வகையில் வீடு முழுக்க மஞ்சள் நீர் தெளித்து சாணம் பூசி சாம்பிராணி புகை போடுவது கிருமிகளை வீட்டில் அண்ட விடாமல் தடுக்கும். ஸோ அறிவியல் ரீதியாகவும் இந்த மாதிரி செய்கிறது நல்லதாக தான் படுது. அது மட்டும் இல்லாமல் போகி பண்டிகை என்று மழைக்காலத்தில் நிரம்பி இருக்கக்கூடிய ஏரி, குளம் மற்றும் கிணறுகளில் நெல்லி பனைமரங்களுடைய துண்டுகளை போடுவது கொங்கு மக்கள் வழக்கமாக வைத்திருக்கிறாங்க.
இதற்கு காரணம் இந்த தண்ணீரை சுத்திகரிக்கவும் நீருடைய சுவையை அதிகரிக்கவும் இது செய்யப்படுது. ஆனால் இது குறித்து சரியான புரிதல் இல்லாததால் கண்ட கண்ட மரங்கள் தண்ணீரில் வீசி சிலர் காற்றை மாசுபடுத்துகிறாங்க. எனவே ஒருபோதும் நீரை அசுத்தமாக்கக்கூடிய மரங்களை குச்சிகளை தயவு செய்து போடக்கூடாது. இது நீரில் வாழக்கூடிய மீன், ஆமை போன்ற விலங்குகளை பாதிக்குது. அதனால் இந்த தவறை நாளை நாள் செய்யக்கூடாது. அப்புறம் நாளை நாள் நாம் கண்டிப்பாக எடுத்துக்க வேண்டிய உணவுகள் நிறைய இருக்குது, பாரம்பரிய உணவுகள். அதில் எடுத்துக்க கூடாத உணவுகள் என்று சில உணவுகள் சொல்லப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதை தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. போகி அன்று நாளை நாள் பெண்களும் சரி ஆண்களும் சரி மாமிசம் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். அதே போல் ஆண்கள் போதை வாஸ்து போன்ற பயன்படுத்தக்கூடாது என்று சொல்லப்படுது. அதாவது நாளை ஒரு நாள் மாமிசம் சாப்பிடுவது செய்யக்கூடாது, போதை போன்ற பொருட்களும் நாளை நாள் எடுத்துக்க கூடாது. இது செய்யக்கூடாத விஷயங்கள் என்று மெயினாக உங்களுக்கு உணவு விஷயத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் மற்றும் ஆண்கள் நாளை நாள் போகி பண்டிகை என்று விடுமுறை நாள் என்கிறதுனால வீட்டில் உள்ள வேலைகளை முடித்துவிட்டு ரெஸ்ட் எடுக்கலாம் என நினைத்து தூங்குவீங்கள, தயவு செய்து அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. இந்த தவறை ஒருபோதும் செய்யக்கூடாது. போகி என்று தூங்குவது வீட்டு தெய்வத்தை கோபப்படுத்து என கூறப்படுது. அந்த மாதிரியான கோபத்தை நாளை நாள் உருவாக்கக்கூடாது. அதனால் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தவறை செய்யாதீங்க. அப்புறம் சுகாதாரத்தை பேணக்கூடிய வகையில் உங்களுடைய காற்றை மாசுபடுத்தாதவாறு நீங்கள் உங்களுடைய வீடுகள் உள்ள எரிக்கக்கூடிய பொருட்களை மட்டும் எரிக்க வேண்டும். மெயினாக டயர், ரப்பர், பிளாஸ்டிக் மற்றும் கார்பன் டை ஆக்சைடை அதிகமாக வெளியேற்றக்கூடிய பொருட்களை எரிப்பதை நாளை நாள் தவிர்க்க வேண்டும். மீறி எரித்திங்கன்னா அதனால் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஸோ அதனால் அந்த மாதிரியான தவறை மட்டும் தயவு செய்து செய்யாதீங்க. அப்படி செய்தீங்கன்னா அதனால் உங்களுக்கு தான் நஷ்டம். ஸோ அதனால் அந்த மாதிரி மட்டும் தவறுகள் செய்யாதீங்க. ஸோ இதெல்லாம் தாங்க நாளை நாள் செய்யக்கூடாது என்று உங்களுக்கு எச்சரிக்கையாக விடுக்கப்பட்டிருக்கு. ஆக்சுவலி இந்த எச்சரிக்கையான விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் முழுசாக இந்த தாள்களை ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து நாளை ஒரு நாள் நடந்துக்குங்க. மெயினாக உணவு விஷயத்துலையும் தூங்குற விஷயத்துலையும் நாளை நாள் ரொம்ப கண்ட்ரோலாக இருக்க வேண்டியது அவசியம். இதில் இன்னொரு ஒரு எச்சரிக்கையான விஷயத்தையும் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அது என்னன்னா, கேட்ட வரம் கிடைக்கிறதுக்கு நாளை நாள் மார்கழி பௌர்ணமியும் வந்திருக்கு. போகி அன்னைக்கு மார்கழி பௌர்ணமியும் சேர்ந்து வந்திருக்கு. அப்போ இது ஒரு சாதாரண நாள் கிடையாது. கேட்ட வரம் கிடைக்க மார்கழி பௌர்ணமி வழிபாடும் செய்யலாம். அப்படி என்ன நாளை நாள் வழிபாடு செய்யணுங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. நீங்கள் வேணுக்குரிய வரங்களை கேட்டு பெற்றுக்கலாம்ல, அதனால் மார்கழி பௌர்ணமி வழிபாடு எப்படி செய்யணுங்கிறத சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க.
சூரிய பகவான் குருவுடைய வீட்டில் சஞ்சாரம் செய்யக்கூடிய மாதமாக மார்கழி மாதம் திகழ்கிறது. மேலும் இந்த மாதம்தான் தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்த நேரமாக திகழ்து. இதனால் அனைத்து இல்லங்கள்லையும் மார்கழி மாதத்தில் விடியற் காலையில் எழுந்து வாசல் தெளித்து கோலம் போடுவது நல்லது. அது மட்டும் இல்லாமல் விடியற் காலையில் இறை வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் பல நன்மைகள் கிடைக்கும் என்று சொல்லப்படுது. இதனாலேயே அனைத்து ஆலயங்கள்லையும் விடியற் காலையில் கோவிலில் நடை திறக்கப்பட்ட அபிஷேக ஆராதனை செய்யப்படுது. அப்படிப்பட்ட இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய நாளைய பௌர்ணமி நாளன்று எந்த தெய்வங்களை வழிபட்டால் கேட்ட வரம் கிடைக்கும் என்பதை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். போகி பண்டிகைங்கிறதுனால இந்த பௌர்ணமியை மறந்துடக்கூடாது. கேட்ட வரம் கிடைக்க பௌர்ணமியும் நாம் பயன்படுத்திக்கணும். அதனால் எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் முழு மனதோடு நம்பிக்கையோடு வழிபாடு செய்தீங்கன்னா அந்த தெய்வத்துடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் என்று சொல்லப்படுது. அதே போல் ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒரு குறிப்பிட்ட நாட்கள் விசேஷமான நாட்களாக திகழ்கிறது. அந்த நாட்களில் அந்த தெய்வத்திற்காக நாம் விரதம் இருக்கும்போது அதன் பலன் நமக்கு இரட்டிப்பாக கிடைக்கும் என்று சொல்லப்படுது. அந்த வகையில் மார்கழி மாத பௌர்ணமி என்பது சிவன், விஷ்ணு, பார்வதி என்ற மூன்று தெய்வங்களுக்கு உகந்த நாளாக சொல்லப்படுது. ஸோ நாளை தினம் முழுமையாக விரதம் இருந்து வழிபாடு மேற்கொண்டால் கேட்ட வரம் உங்களுக்கு கிடைக்கும். ஆக்சுவலி நாளை நாள் போகிங்கிறதுனால விடியற்காலையில் எழுந்து குளித்து முடித்துருங்க. வாசல் தெளித்து அழகா கோலம் போட்டுருங்க. அப்புறம் வீட்டு பூஜரையில் விளக்கேற்றி என்ன வர வேண்டுமோ அந்த சங்கல்பம் செய்து கொள்ளுங்க. அதன் பிறகு அருகில் இருக்கக்கூடிய சிவாலயத்திற்கு செல்லுங்க. அங்கு இரண்டே இரண்டு நெய் தீபங்களை ஏற்றி வைத்து உங்களால் முடிந்த ஏதாவது அபிஷேக பொருளை அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுத்துட்டு வழிபட்டு வாங்க. அடுத்ததாக அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு செல்லுங்க. அம்மன் கோவிலில் அபிஷேகத்திற்காக பஞ்சாமிர்தம் செய்து தாங்க. அல்லது பஞ்சாமிர்தத்தில் போடுவதற்கு நாட்டு சர்க்கரையோ அல்லது கல்கண்டையோ வாங்கித்தாங்க. இப்படி ஏதாவது இனிப்பை வாங்கி தருவதன் மூலம் உங்கள் வாழ்க்கை இனிமையாகும் என்பது ஒரு ஐதீகம். மேலும் அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு இனிப்பு பொருட்களை பிரசாதமாக வழங்குவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றம் ஏற்படும். இதனாலே நாள் மறக்காமல் செய்திடுங்க. பிறகு மாலை நேரத்தில் அருகில் இருக்கக்கூடிய விஷ்ணு ஆலயத்திற்கு சென்று துளசி மாலை வாங்கி கொடுத்து அங்கேயும் 2 நெய் தீபம் ஏற்றி வைங்க. அங்கே பெருமாளை வழிபாடு செய்யுங்க. இப்படி நாளை தினம் முழுவதும் உபவேசம் இருப்பது மிகவும் நன்மை தரும். இயலாதவங்க உங்களால் இயன்ற அளவு விரதத்தை இருந்து கொள்ளுங்க. மேலும் நாளை தினம் மௌன விரதம் இருப்பது மிகவும் நல்லது. நாளை தினம் நாம் என்ன சொல்கிறோமோ அது நமக்கு பல மடங்கு கிடைக்கும் என்பதால் மௌன விரதம் இருந்து மனதிற்குள் நல்லதை மட்டுமே நினைத்து தெய்வ வழிபாட்டில் ஈடுபடும் பொழுது அதனால் நமக்கு நன்மை ஏற்படும். ஸோ மௌன விரதம் இருக்க இயலாதவங்க எதிர்மறை சொற்களை சொல்வதையும் நினைப்பதையும் முற்றிலும் தவிர்க்க வேண்டும். இரவில் முழு நிலவை பார்த்து தரிசனம் செய்துவிட்டு விரதத்தை நாளை நாள் நிறைவு செய்து கொள்ளுங்க. இந்த முறையில் போகி பண்டிகையோடு மார்கழி பௌர்ணமியும் நாளை நாள் விரதம் இருந்து வழிபாடு மேற்கொள்கிறவங்களுக்கு கேட்ட வரம் கிடைக்கும், வெற்றிகள் உண்டாகும், வாழ்க்கையில் நல்ல மாற்றம் ஏற்படும். அதனால் நாளை நாளை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க.
நாளை நாள் ஒரு அற்புதமான நாள் அப்படிங்கிறத தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடைங்க. ஸோ அவ்வளோதாங்க. இந்த முக்கியமான தாள்களை இந்த வீடியோவில் ஷேர் பண்ணி நீங்களாக பயனடையணுங்கிறதுனால உங்களுக்கான தாள்களை ஃபுல்லாக ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. இந்த முக்கியமான தாள்களை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு அவங்களும் பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாள் போகியில் என்ன செய்யக்கூடாது, அப்புறம் கேட்ட வரம் கிடைக்க பௌர்ணமி வழிபாடு எப்படி செய்யணும் அப்படிங்கிறது எல்லாமே தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.